அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். அக்னி நட்சத்திரத்தின் முதல் நாள். இந்த நாளில் காலை எழுந்ததும் நீங்கள் தவறாமல் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. இந்த அக்னி நட்சத்திர நாட்களில் எல்லா நாட்களுமே சூரிய நமஸ்காரம் பண்ணுனீங்க அப்படின்னா சூரியனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக இருக்காது. அதே போல் சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது கையில் தண்ணீர் வச்சுக்கோங்க. கையில் தண்ணீர் வச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த தண்ணீரை கொண்டு போய் துளசி செடிக்கு ஊற்றும் போது உங்களுக்கு செல்வமும் சேரும், பண வசியம் உண்டாகும். இந்த நாளில் நம்ம சேனல் சார்பாக பார்த்தீங்கன்னா மோர், தண்ணீர், குடை, விசிறி, செருப்பு இதெல்லாம் தானம் செய்ய இருக்கிறோம். இதில் நீங்கள் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினால், ஏற்கனவே நம்ம சேனலில் சொல்லியிருக்கேன், ரூபாய் ஐம்பது முதல் தாராளமாக உங்கள் பங்களிப்பை செலுத்தலாம். நீங்கள் விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய தானமால் கண்டிப்பாக உங்களுக்கு அக்னி நட்சத்திரம் சம்பந்தமான எந்த பிரச்சனைகளும் நிச்சயமாக வராது. இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். மகா பெரியவாருளால் நல்லதே நடக்கட்டும்.